அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம நிற்கிற இடம் அப்படியே ஃபுல்லாக வெட்டப்பட்ட வயல் நிலப்பிரதேசம். இந்த வீடியோவில் என்ன இருக்கின்றது அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயல் நிலங்கள் காய்ந்து இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிறிய மரங்கள் இருக்கு. அதுலேயுமே தூக்கணங்குருவி கூடுகளும் இருக்கு. இந்த வீடியோவை நேரத்தில் நான் போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஈச்சம்பழம் அப்படியே கிடக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ பழுக்கிற நிலையில் இருக்கி. அதை நம்ம இப்போ வெட்டப்புறம் வெட்டி எப்படி இருக்கின்றதை அப்படியே கிட்ட வாங்க காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இதால் அப்படியே மெதுவாக ஏறி அப்படியே வெட்டி எடுப்போம். பார்த்தீங்கன்னா இந்த அரிக்கு இது சிவப்பு நிறத்தில் இருக்கி, இது தனி கருப்பு நிறத்திலாக இருக்குமெண்டா அது பழுத்ததாக சொல்லுவாங்க. ஒன்று ரெண்டு பழங்கள் கருப்பு நிறத்தில் இருக்கி. அப்படியே வாங்க பார்ப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த வாழால் தான் மெது மெதுவாக வெட்டுறோம். ஏனண்டா கத்தியால் வெட்டுறது கஷ்டம். பார்த்தீங்கன்னா இந்த வெட்டிரிக்கம் எப்படி இருக்கின்றதை பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக வெட்டிட்டு அப்படியே தொடர்ந்து காட்டுறோமா. பார்த்தீங்கன்னா மகளே அப்படியே நம்ம இப்போ ஈச்சம்பழத்தெல்லாம் அப்படியே வெட்டி எடுத்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு நிறத்தில் இருக்குது இந்த ஈச்சப்பழம் தான் பார்த்தீங்கன்னா பழுத்திருக்கி. இந்த சிவப்பு நிறத்தில் இருக்கிறத நவிச்சா கூட நவியாது, இரண்டா இது பச்சையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்கின்றது. ஆனால் சிவப்பு நிறத்தில் இருக்கிற நவிச்சா கூட நவியாது, இரண்டாவது பச்சை. கருப்பு நிறத்தில் இருக்குமா இருந்தால் பழுத்த நிலையில் இருக்கும். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எப்படி இருக்கின்றதை பார்ப்போம். அது ஏண்டா அது அவ்வளோத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன் எப்படி இருக்கின்றதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த பழங்கள் நகரப்புறத்தில் அவ்வளோ கிடைக்காது, கிராமப்புறத்தில் ஒரு சில இடங்களில் மாத்திரம்தான் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இதை இந்த பச்சை நிறத்தில் இல்லை சிவப்பு நிறத்தில் இருக்கிற இந்த ஈச்சம்பழத்துகளை ஈச்சம் காய உப்பு நீரில் இட்டால் ஒரு ஒரு இரண்டு மூன்று நாளைக்குள்ளே கருப்பு நிறத்தில் ஆகி பழுத்த நிலைக்கு வந்துடும். அப்படி இந்த வீடியோவானது எப்படி அது உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி மக்களே, பாய்.